மருத நண்பர்களுக்கு வணக்கம். பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் கண்டினியூஸாக மழை பெஞ்சிட்டே இருந்துச்சுங்க. அதனால் நம்ம களையும் வெட்ட முடியல, ஒன்றும் பண்ண முடியல. பார்த்தீங்கன்னா அப்படியே அதை பாருங்கள், வெயில் அந்தளவுக்கு அடிச்சுதுங்க. வெயில் அடிச்சதுனால களையும் வளர்ந்துடுச்சு. பாருங்கள், என் முட்டி கதை பாருங்கள், என் முட்டி உயரத்துக்கு வளர்ந்துடுச்சு காலை ஃபுல்லாக. போட்ட மல்லாட்டையும் வேஸ்ட்டாக போச்சு, இதெல்லாம் செத்து போச்சுங்க. பாருங்கள், நமக்கு வாழை ஒரு பெரிய ஃபெயிலியருங்க. அப்படியே ஒரு ஒரு லட்ச ரூபாட்ட சாப்பிட்டுட்டு இருக்குங்க வாழை நம்ம நம்மகிட்டருந்து. சரி இருக்கட்டும், இந்த வருஷம் இருந்துட்டு அடுத்த வருஷம் தான் ஃபுல்லாக ஓட்டிகிட்டு அப்படியே விட்டுற வேண்டியது தான், வேறு எதுவும் பண்ணாமல். இது வர வரைக்கும் வரட்டும், அது அதுவாக காய்ச்சி தொங்குச்சுன்னா அதை பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு தான் பார்க்குறோம். அப்புறம் இப்போ இந்த இதெல்லாம் அறுக்கணும், அவங்க வந்து ஆள் அறுத்துன்னு தான் போவாங்க. இதை அவங்க களை கொத்த முடியாதுன்றவாங்க, ஆள் அறுத்துன்னு தான் போவாங்க. இப்போ மண் பதமாக இருக்குது. இன்னும் இன்னும் கொஞ்சம் ஒரு நாள் வெயில் காய்ஞ்சதுன்னா அவங்க கூப்பிட்டு களை கொத்த சொல்லலாம். அவங்க களை கொத்த மாட்டாங்க, ஏதாவது இது பண்ணிட்டு தான் அறுத்துட்டு தான் சார் களை கொத்த முடியும் அப்படின்னுவாங்க. நம்ம வாழை ரொம்ப ஆசையாக போட்டது ஒன்றுத்துக்குமே இல்லாமல் போயிடுச்சுங்க அந்த வாழை. அந்த மண் நல்லா பதமாக இருக்குது, கொத்துனா கட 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 கடன்னு கொத்தின்னு வந்துடலாம். அவங்க கொத்த மாட்டாங்க, வந்து நாங்கள் அறுக்கணுன்னுவாங்க, அதுக்கப்புறம் வந்து கொத்தணுன்னுவாங்க. ஸோ இது டைம் இப்போதைக்கு நடக்கிற கதை இல்லை. ஆனால் இப்போ நடக்க முடியுது சாஃப்டாக மண்ணில். ஸோ நம்ம பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எப்படி இருக்கும் பா பார்த்தா தெரியும். நம்ம இங்கெல்லாம் வந்து மாஞ்சி மாஞ்சி உட்காந்து தண்ணி ஊற்றணும். எல்லா தண்ணி ஊற்றி வா வாழை எடுத்துகிட்டு வந்து ஒன்றுத்துக்குமே இல்லாமல் போயிடுச்சு. எல்லா வாழையும் சாய ஆரம்பிச்சிடுச்சிங்க. ஸோ அந்த பக்கம்லாம் வாழை கிளம்பவே இல்லை. இதுக்கெல்லாம் இப்போ வந்து மருந்து வச்சுருந்துருக்கணும், நான் முறையான ப இது இருக்கணும். நமக்கு எதுவுமே பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. அந்த சைட்லலாம் நல்லா வந்துருக்குது. அந்த சைடில் தண்ணி தேங்காது, அதனால் அந்த சைட்லாம் கொஞ்சம் வாழை மழை பொழிஞ்ச மழைக்கு நல்லா பிடிச்சி நல்லா வந்துடுச்சு. சரி இருக்கட்டும், நம்ம என்னவோ நினச்சி செஞ்சோம். ஸோ செய்வேன்னு திருந்த செய் திருந்த செய்யலை. அதை நாம் செய்யணும்னு ஆசைப்பட்டு செஞ்சு ஒன்றுத்துக்கும் இல்லாமல் போயிடுச்சு வாழை தான். இங்கெல்லாம் பாருங்கள், கிளம்பவே இல்லை வாழை. இப்போ ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க. இது ஒரு வருஷம் வாழை கன்று பார்த்தா அப்படியே தெரியுது. இதெல்லாம் ஒரு வருஷம் வாழை கன்று மாதிரியா இருக்குது. கிளம்பவே இல்லை, மேலே வரவே இல்லை.
ஆனால் அவ்வளோதான், இது வந்து பாதி ஹைட்டு தான் வந்துருக்குது. பார்ப்போம். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் மழை காலங்க, அப்படியே மழை காலம் அப்படியே இதுவாக தான் இருக்கும். இதே ரெண்டு நாளாக அப்படியே மூணு நாப்பில் தான் இருக்குது ஃபுல்லாக வானம். மல்லாட்டையெல்லாம் பாருங்கள், அப்படியே வெளிரி போயிடுச்சு மல்லாட்டையெல்லாம். பூ வந்து எப்படின்னா இறங்கிட்டு இருக்கும், கம்பி இறங்கிடுச்சுன்னாங்க, இறங்கிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி, விவசாயம் நமக்கு அந்தளவுக்கு கை கொடுக்கல. சரி பார்க்கலாம். ஆனால் போன வாட்டி நல்லா ஜிப்சம் போட்டோம், பதினாறு பதினாறு போட்டோம், என்னென்னவோ போட்டோங்க. அதுக்கு ஆனால் கிளம்பல எதுவும். பரவாயில்ல. ஆ தண்ணி இல்லைன்றாங்க. சாரி, தண்ணி ஊற்றணும், தண்ணி வேணும். தண்ணி இருந்தால் தான் நல்லா வரும். நம்ம கொய்யா செடி பார்க்கலாம். கொய்யா செடி தாங்க நல்லா வந்துக்குது. பேசாமல் நமக்கு நல்ல ஒரு லம்பாக ஒரு அமௌண்ட்டு கிடச்சிதுன்னா யாராவது கூப்பிட்டு கொய்யா செடி போட்டு மேலே அந்த இதுவெல்லாம் எடுத்து போட்டு கொய்யா தான் ஃபுல்லாக நட்டுடலாம் அப்படின்னு பார்க்குறேன். தான் யோசிச்சிட்ருக்கேன். ஸோ கொய்யா செடி ஒரே ஒரு காய் தான் பார்த்தேன், நல்லா பெருசாக வளர்ந்துருந்துச்சி. அதை பாருங்கள், இப்போ தான் கொய்யா வருது. இந்த ஒரு காய் தான் வருது, வேறு எங்கேயும் காய் வந்த மாதிரி தெரில. இதை பாருங்கள் கொய்யா செடி. ஆ பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கொய்யா பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா நிறையா வந்துன்னுக்குது. இதெல்லாம் ஒரு கொய்யா பார்த்தேன். இந்த இங்கேருந்து பார்த்தா தெரிஞ்சுது. ஆ அந்த இருக்கு, இந்த இருக்கு பாருங்கள். பார்ப்போம், அது பெருசாகட்டும். இன்னும் மழை பொஞ்சிட்டு இருக்குது தவிர செடி எதுவும் கிளம்புன மாதிரியே தெரிலங்க. வீட்டில் கூட மாடி தோட்டத்தில் கூட வச்சது எதுவுமே கிளம்பவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. ஒரு சீசனுக்காக அப்படியே இது பண்ணின்னு என்னன்னு தெரில. சரி பார்க்கலான்னு விட்டுட்டேன். அடுத்தது கத்திரிக்காய் செடியெலாம் சொல்லு சுத்தமாக செத்து போயிடுச்சு, சுத்தமாக செத்து போயிடுச்சுங்க கத்திரிக்காய். ஆனால் கத்திரிக்காய் தான் நமக்கு இந்த வாட்டி நல்ல செம இது, பயங்கர விளைச்சல், நல்ல விளைச்சல் இந்த வாட்டி கத்திரிக்காய். பாருங்க, இதெல்லாம் ஃபுல்லாக இப்போ புல் இவங்க அறுத்துட்டு தான் விடுவாங்க. அறுத்தா தான் நம்ம இது பண்ண முடியும் அப்படின்வாங்க. ஏன்னா மழை பொஞ்சினே இருந்துச்சுங்க, விடாமல் பொஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் திடீர்னு பார்த்தா வெயில் அடிச்சுது. அப்புறம் மழை தண்ணி இறங்குச்சுன்னா தானே நம்ம இது பண்ண முடியும். அதுக்குள்ளே ஃபுல்லாக இது வந்துச்சு.
குடும்பனாலே வருதுப்பா.
இந்த இடம்லாம் ஃபுல்லாக இதுவாகிடுச்சு பாருங்கள். எல்லாம் ஒரு ஏழுமலைட்ட சொல்லி அந்த மிஷின் தான் ஓட்ட சொல்லணும். மிஷின் ஓட்ட முடியாது, நடுவில் மல்லாட்டை போட்டிருக்கோம்ல, அதில் மிஷின் ஓட்ட முடியாது. இப்போ இதில் கை வச்சுன்னா எப்படியும் ஒரு மூவாயிரத்துக்கிட்ட போயிடும்,
அஞ்சாயிரத்துக்கு வந்துடும்.
தாராளமாக வரும்.
எனக்கு ஊனம் வரக்கூடாது.
ரோஜா பூ நிறையா பூக்குதுங்க இந்த சீசனுக்கு, ஏன்னு தெரியல. ஆனால் அடித்து பூத்து தள்ளி இருக்குது அது மாட்டின்னு. பறிக்க தான் ஆள் இல்லை.
நாளைக்கு வந்து வந்துடும்.
இந்த வேறு எதுவும் கொலை தள்ளலை, இதுதான் ரெண்டு தான் கொலை தள்ளி வச்சுக்குது. இது சுத்தமாக விழுந்துடுச்சா?
ஏன் உங்களுக்கு தெரியல.
அதுக்கு மேலே முறிச்சிட்டுக்குது, மேலே முறிச்சிட்டு கீழே விழுந்துட்டுக்குது. வாழை முறிச்சின்னு கீழே விழுந்துடுச்சு. நல்லா பெரிய கொலை தான், முறிச்சு
இது அப்படியே புடுங்கினாலே அழகா வந்துடும்.
விழுந்துடுச்சு, வேஸ்ட்டாக போச்சு இது.
களை கட்டு வேணாம்.
சரி பார்க்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம ஃபுல்லாக தோட்டத்தை ஒரு சுற்றி சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம். வெண்டைக்காய் செடியெலாம் வளர்ந்துடுச்சு, அது அடிச்சு தூக்கின்னு வருது வெண்டைக்காய்.
அழகா வரும்.